Dhinam oru vasanam. YONO இரண்டு வசனம் இரண்டு. என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். விளக்கம்: வாழ்க்கை பாதையில் நாம் சந்திக்க நேரிடும் சில நெருக்கடிகளின் நடுவில் நம்மை எல்லாருடைய கண்களும் காணாது. நம்முடைய கண்களுக்கும் நம்பிக்கையூட்டுகின்ற ஒரு நபர் தென்படுவது கடினம். யாரிடம் செல்வேன், யாரிடம் சொல்வேன் என்று உள்ளம் அலைபாயும் போது அங்கே வேறு யாரையும் நோக்கி பார்த்து நம்பிக்கை அடையவோ தைரியம் பெறவோ வாய்ப்பு இல்லை. யோனாவிற்குத்தான் எங்கே இருக்கிறேன் என்று சரியாக புரிந்து கொள்ள முடியாத ஒரு நிலை, என்ன நடக்குமோ என்று யூகிக்க முடியாத ஒரு இருள் சூழ்ந்த நிலை. ஆனாலும் அவனுடைய ஆத்துமா தேவனை நோக்கி பார்த்தது. இருள் தன்னை சூழ்ந்திருந்தாலும் நெருக்கப்படுகின்ற நிலைமை தொடர்ந்தாலும் தான் இன்னும் அழியாமல் இருப்பது அவனுக்கு ஆச்சரியமாய் இருந்திருக்கும். எனவே அவன் தேவனை நோக்கி விண்ணப்பித்தான். எதையும் செய்ய முடியாத ஒரு நிர்பந்த சூழ்நிலைக்கு தான் தள்ளப்பட்டிருந்தாலும் தேவன் இன்னும் எனக்கு எதையாகிலும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. தாவீதின் வாழ்க்கையில் சிக்லாக் என்ற ஊர் மிகவும் முக்கியமானது. தனக்கு ஆதரவாய் இருந்த அனைத்து ஜனங்களையும் அவன் இழந்து போனான். இனி இழப்பதற்கும் எதுவும் இல்லை, அடைவதற்கும் ஒரு வாய்ப்பும் இல்லை என்ற இக்கட்டான நிலைமை. அனைத்து நம்பிக்கை விளக்கங்களும் அணைந்து போய் இருள் சூழ்ந்து போன ஒரு குழப்பமான நேரம். அவனை திடப்படுத்துவதற்கு அங்கே அவனுக்கு ஆதரவாக யாரும் இல்லை. அதற்கு அப்பால் நம்பிக்கையுடன் பார்க்க அவனுக்கு எதுவும் இல்லை. அவன் மிகவும் நெருக்கப்பட்டான். ஆனாலும் அவன் ஒடுங்கி போகவில்லை. அவன் தன்னை தேவனுக்குள் திடப்படுத்திக் கொண்டான். அனைத்து பலமும் போய்விட்ட ஒரு நிலைமையிலும் தேவனிடம் பேசி தன்னை நிற்கதி நிற்கத்தக்க பல பலமுடையவனாக மாற்றிக்கொண்டான். எதையும் செய்ய இயலாத ஒரு பலவீன நிலைமைக்கு தள்ளப்பட்ட அவன் தேவனை தவிர தன்னை திடப்படுத்த யாரும் இல்லை என்ற சூழ்நிலைக்கு வந்து சேர்ந்தான். ஆனால் அங்கே தேவன் அவனை திடப்படுத்தினார். அதன் பின்னர்தான் அவனுடைய வாழ்க்கையில் அசைக்க முடியாத வெற்றிகள் வந்தது. தேவ சமூகத்தை விட்டு விலகி போகும் விதமாக தர்சீசுக்கு போக விரும்பினான் யோனா. ஆனால் மீனின் வயிற்றில் அகப்பட்டான். தேவ சமூகத்தை தவிர வேறெதையும் தேடுவதற்கு வாய்ப்பு அற்ற ஒரு இக்கட்டான இடத்திற்கு வந்தான். ஆனால் தேவன் அனுமதித்த நெருக்கடிகளே அவனுக்கு ஆசீர்வாதத்தை நோக்கி திரும்பும் திருப்பு முனையாகிவிட்டது.
ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமான செயல்களை மட்டும் செய்து பிறருக்கு வழிகாட்டுதலாக வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.